எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சாச்சனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர எமோஷனல் ஆகி ஒரு பக்கம் நான் ஏன் என்ன ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க, எல்லாம் என்ன கார்டர் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் என்ன இவர் பண்ணுறாரு, ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி அவன் ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணி சுற்றிட்டு இருக்கார். தீபக் மேலே வன்மத்தை கக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு சாச்சனா வந்து நமக்கு ஏற்பட்ட கொடுமை, நான் வந்து சக்கரை சாப்பிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி, நீங்கள் எல்லாம் சாப்பிட்றீங்க, நான் சக்கரை மட்டும் தான் சாப்பிட்றேன், அப்போ எல்லாருடைய பங்கையும் நான் கேட்க முடியுமா? எல்லாரும் ஈக்குவலாக தான் சாப்பிட்றோம், இங்கே நான் சக்கரை அதிகமாக சாப்பிட்றனால மிச்சம் நான் சாப்பிட மாட்டேன், நீங்கள் எல்லாமே சாப்பிட்றீங்களா அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டுறாங்க. அப்போ அன்சிதா சொல்கிறாங்க, இங்கே பாரு எல்லாத்துக்கும் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் கொடுத்துட்ருக்கோம், அவனுக்கு இத்தனைக்கும் ஸ்பெஷலாக நாங்கள் பண்ணியும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கத்திரிக்காய் போட்டால் அந்த அம்மாவுக்கு பிடிக்காது, அதுக்காக தனியாக பீட்ரூட் ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து சாச்சனா மேலே எல்லாரும் வந்து கேர் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அப்போ இந்த சிறுவண்டி இதுக்கே இந்த ஆட்டு ஆட்டுதுன்னா அப்போ எல்லாம் கிடைக்கலன்னா அவ்வளோதான் போலயே, முடிஞ்சு போயிடும் போலயே. இப்போ கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா லிட்டரலாக பைத்தியமாக ஆயிட்டாங்க சாச்சனா. என்ன அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் எப்படி சொல்லிகிட்டே இருப்பீங்க, நான் டாஸ்க் பண்ணேன் டாஸ்க் பண்ணேன் நான் வந்து சொல்லிட்டே இருக்கேன் எல்லாருக்கிட்டையும், நான் போய் 2 வாரம் ஆச்சுக்கா, இப்போ தான் அடுத்து டாஸ்க் போனேன், நான் என்னமோ வாய்ப்பு கேட்டுக்கிட்டே எல்லாத்துக்கும் வந்து கொடுக்காம பண்ணிட்டு இருக்க மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய பசிக்கு தானே நம்பி பார்க்குறேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து ஓரளவுக்கு ஜஸ்டிஃபைடு தான். நான் வந்து இல்லைன்னு சொல்ல, ஏன்னா எல்லாருமே இங்கே எப்படி போகிறாங்கன்னு தெரியல. டாஸ்க்கு திடீர்னு தீபக் போகிறான், திடீர்னு விஷால் போகிறான், அதை வந்து எப்படி முடிவு பண்ணுறாங்கன்னு தெரில, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கான்செப்ட் தான் இங்கே நம்ம குத்தம் சொல்லணும். சரி, மூணாவது ப்ரோமோ மஞ்சரிக்கு இது எடுக்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் சச்சனா அவங்க பண்ணது தான். ஏன் தெரியுமா? சாச்சனா வந்து அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மஞ்சரி நேற்று அவங்க சொன்னாங்க தெரியுமா, இந்த மாதிரி 2 பேர்கிட்ட நீங்கள் கேட்க மாட்டீங்க, என்கிட்ட மட்டும் கேட்குறீங்கன்ட்டு, அதை வந்து கரெக்டாக போட்டு விட்டாங்க. யார்கிட்ட? அன்சிதா கிட்டே சௌந்தர்யா கிட்டையும். உடனே மஞ்சரி மேலே இவங்களுக்கு என்னது, நம்ம தனியாக பேசுனது வேறு மாதிரி கூட கேட்டிருக்கலாம், அந்த சபையில் வச்சு நம்மளை கேட்கணும்னு அவசியம் கிடையாது இல்லை, அதுதான் கொஞ்சம் ட்ரிகர் ஆயிருக்கும் போல். அதனால சாச்சனா ஏஞ்சி போய் மோனே இந்த காரணத்தை சொல்லி கொடுத்துருந்தாலும் கூட நல்லா இருந்திருக்கும். அதான் சேஃப் கேம்ங்கிறது. அங்கே போய் அது ராணா குதிச்சான் அப்படின்ற மாதிரி இன்னொரு காரணத்தை சொல்லி கொடுத்தது அப்படிங்கிறது கேவலமாக இருந்துச்சு. அப்புறம் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி மேலே ஏற்கனவே கொஞ்சம் இதுதான், பட் மாக்கிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு வந்து கொஞ்சம் இதுதான், பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே கண்ணு தெரிஞ்ச முத்துக்குமரனுக்கு அருண் பண்ணுறதும் வந்து நிறைய இடத்துல மாக்கிங் தான், பட் அவருடைய ஸ்ட்ரிங்கை பிடுங்கிறதுக்கு ஏன் வக்கு இல்லை அப்படிங்கிறது தெரில. முத்துக்குமரன் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதை. ஸோ என்னன்னா எல்லாருமே இங்கே சேஃப் கேம் தான் விளாட்றாங்க அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அது மஞ்சரி அவங்க ஃப்ரெண்டு, ஸோ ஈஸியாக போய் பிடுங்கிடலாம், சரியா? ஆனால் அருண் கிட்ட பிடுங்கினா அது வேறு மாதிரி விபரீதமாகவும் பாய்ஸ் டீமுக்குள்ளேயே வந்து குளறுபடி ஏற்படும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நமக்கே வந்து என்னடா எல்லாருமே சேஃப் கேம் விளாண்டிங்கன்னா எப்படி அடிச்சாடுறதுக்கு ஒருத்தன் வருவான், எப்படி உங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ண எங்களுக்குலாம் தோணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. Whether it's going to be Muthukumaran or it's going to be Sachana, யாராக இருந்தாலும் சரி அடிச்சு ஆடக்கூடிய கட்டாயத்தான் இருக்கணும். போய் போய் ஒரு புள்ள பூச்சி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் அவங்களை அடிச்சுட்டு அந்த பொண்ணு அழுதுட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று என்ன, தண்டனை கொடுக்கும் பொழுதும் பாய்ஸ் வந்து அவங்க எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக கேர்ள்ஸ் வந்து ஓரளவுக்கு எடுத்து சண்டை போட்டாங்க. இவனுங்க சுத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு யோசிக்கிறானுங்க.
ப்ளஸ் நிறைய விஷயங்கள் இம்ப்ரூவைஸ் பண்ணாலும் வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேர்ள்ஸ் எப்படி சொல்கிறாங்க, அதே மாதிரி தான் பாய்ஸ் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க இப்போது. ஆனால் கேர்ள்ஸ் கம்பேர் பண்ணும்போது பாய்ஸ் எவ்வளோ பரவாயில்ல, தண்டனை கொடுக்குறதும் சரி தண்டனை அனுபவிக்கிறதும் சரி. அதனால் அந்த விஷயத்தில் நான் வந்து எதுவும் பேச விரும்பலை. பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இருக்கிற வரைக்கும் இது ஸ்பாய்லர் தாங்க, எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு மஞ்சரியை டார்கெட் பண்ணணும்னு நினச்சி அடிச்சிட்டாங்க. பட் மஞ்சரி அவங்க வேலையை தான் பார்த்தாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்படி பார்த்தோம்னா கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி தான் பயங்கர மார்க்கிங் இருந்துச்சு. மேபி இந்த ப்ரொமோ 1 2ல் வந்து மார்க்கிங் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் பண்ணது நியாயம்னு சொல்லலாம். ஆனால் மார்க்கிங் இல்லை, உங்களை மாதிரி வேறு மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முத்துக்குமரன் பண்ணது ஓகே அப்படின்னு மாதிரி வச்சுக்கலாம். ஆனாலும் ஓகேனாலும் முத்துக்குமரன் ஏன் அருண் கிட்ட இதை பண்ணல? சேம் மார்க்கிங் அங்கேயும் இருந்தது, அருணும் வந்து பண்ணுறாரு. ஆனால் அது வேறு மாதிரி பண்ணுறாரு. அவர் பேச விடாமல் பண்ணுறது, அடிச்சு விடுற மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கும் இருக்குது. ஜாக்லின் கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி பண்ண போகிறது, இப்படி பண்ணுறது, இப்படி பண்ணுறது தான் பண்ணிட்டு இருந்தார்ல. ஸோ அதெல்லாம் வந்து கண்ணு தெரிஞ்சிருக்கும்ல முத்துக்குமரனுக்கு, ஏன் அதையெல்லாம் வந்து கேட்கவில்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.